மகாதேவக்ஷ ஏகாதசி தின நாள் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் பவித்திரம் கூர்ச்சம் தர்ப தர்பள்ளு ஒரு சொம்பல ஜலம் தாம்பார தட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தரண ஜலம் விட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு உத்தரஞ்சலம் விட்டு குடிங்க கேடவா இன்னொரு தரம் செலவு குடிங்க நாராயணார் இன்னொரு ருத்திரம் செலவு குடிங்க மாதவா ஒரு ருத்தரம் செலவு விட்டு தரட்டு விட்டுருங்க ஸ்ரீஹரி கோவிந்தார் இப்படி கை எடுத்துக்க முடியாது விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா பாமனா ஸ்ரீதரா ஸ்ரீதராடிகேஷா பத்மநாபா దామోదరా శంకర్జన వాసుదేవ ప్రద్యుమ్ అనిరుద్రా పురుషోత్తమార్ అదోక్షయ నారసింహా అక్షుదా జనార్దన ఉపేంద్ర హరే కృష్ణాయ నమ పవిత్రం ఎట్ వదే మోదర వెళ్ళ పోటుకును పవిత్రం తే వితం பிரம்மணஸ்பதே காத்திராணி பரியேஷு பிஸ்பதாக பவித்திரம் திருத்வார் வலதுகை மோதுறவர்கள் பவித்திரத்தை போட்டுக்கிறது ரெண்டு கட்டபல் கால் கால்களை போட்டுக்கோங்க தர்பாசனாய் ரெண்டு கட்டபல் தரப்பையை பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க தர்மபத்ரே சுவாசீனஹார் शुक्लां प्रदनं दृष्टं सशिवर्णं सदृशं प्रसन्नवदरं ध्यागे सर्वविघ्नोपशान्तः मूकुमयल वर्णचोङ्गणवस्या परब्रह्मरणिः परमात्मा देवता देवी गायत्रीसन्धः प्राणायामीविनियोगः ओम्बोः भवनः तपः सत्यं ज्योतिर्षात् அமிரதம் பிரம்மா போர்புபஸ்வரரும் சங்கல்பம் பண்ணிக்கிறோம் வலது தொடட மேலே இடது கையை வச்சு அது மேலே வடதுகையை வச்சு முடிக்கோங்க மமோபார்த்த சமஸ்துரித க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியம் சோபானே முகூர்த்தே அத்திய பிரம்மணா तुयपराेतवराहकलपे वहीस्तथ मथ अष्टाशियुखे प्रथमपाते जबूत्वीपे भारतवे बरदंडे मेरो दक्षिण दिग्भागे సకాప్తి అమ్మి వర్తమాన చాంద్ర చౌరమాన ష్యా సంవత్సరా స్వస్తిష్టేర్ మంగళకరమాన విశ్వాశు ప్రనామ సంవక్ష దక్షిణాయనే కన్యామాసే కృష్ణపక్షే ఏకాదశ్యాం పుణ్యత వాసరాహారు వాసరస్ వాసరా சௌமியவாசர யுக்தாயாம் சௌம்யவாசயுக்தாயாம் பூசநக்ஷத்திர யுக்தாயாம் புஷ்டநக்ஷத்திர ஏமங்குன சகல விசேஷ்டாயாம் புண்ணியதோ மகாலய புண்ணியகால திலதர்பணாக்கியம் அர்கககரிஷேர் கையில் ஒரு உத்தர செலவு விட்டு தொட்ட விட்டுருங்க கையில் மடக்கிறந்து அந்த ரெண்டு கட்டபல் தர்பை எடுத்து உத்தரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க கைவிடி நீட்டி பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி தேவகனானாம் தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி தேவகன பத்தியம் தற்பயாமி தப்பையாமி தற்பையாமி தேவகன புத்திரான் தப்பையாமி தற்பையாமி தற்பையாமி தேவகன பௌத்திரான் தற்பையாமி தற்பயாமி தற்பையாமி பூதேவன் தற்போர் தர்ப்பமி தர்ப்பமி தர்ப்பாமி சிவர் தேவான் தர்ப்பமி தர்ப்பமி தப்பாமி பூர்புவஸ்வேவன் தர்ப்பமி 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 சர்வாந்தன தர்ப்பமி தர்ப்பமி தர்ப்பமிர் பூணலை மாலை மாறி போட்டுக்கோங்க பூனலை மலதுகை கட்டவிரளால் பிடிச்சிக்கோங்க மாலை மாதிரி இருக்குது இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க ரிஷிணாம் தற்பயாமிதற்பையாம் எதிர்பயாமி ரிஷிகனானாம் தற்பயாம் எதிர்ப்பையாம் எதிர்பயாமி ரிஷிகன பத்திரின் தற்பையாமிதற்பையாம் எதிர்பயாமி ரிஷிகன புத்திரான் தர்பயாம் எதிர்ப்பையாம் தற்பயாமி ரிஷிகன உத்திரான் தர்பயா தற்பயாமி எதிர்ப்பையாமி பூரிடம் தப்பையா தற்பையாமி தற்பாமி புவரிடம் தப்பையா தற்பையாமி தற்பியாமி சுரிடம் தப்பையா தற்பையாமி தற்பீ பூர் புவரிடம் தப்பையா தற்பையாமி தற்பீ சர்வாணு தற்பீ தமி பூணலை எடதுகை புறம் மாற்றிக்கோங்க கூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க கூனல் இடதுகை புறம் இருக்கு கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திருப்பி பிடிச்சிக்கணும் தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க பித்தரம் தெப்பையாம எதிர்ப்பையா எதிர்ப்பியாமி பித்திருகணாம் தற்பையா எதிர்ப்பையா எதிர்ப்பியாமி பித்திருண பக்தன் தற்பையாம எதிர்ப்பியாமதிர்பியாமி பித்ரகனை புத்திரான் தற்பையாமல் எதிர்ப்பையா திருப்பியாமி பித்ரண பௌத்திரான் தற்பையாம எதிர்ப்பையாமல் எதிர்ப்பியாமி பூபிதரம் தப்பையாம எதிர்ப்பியாம திருப்பியாமி புவபபிதிரம் தப்பியாமி தற்பியாம தற்பியாமி சுபபிதிரம் தப்பையாமி தப்பியாமி தற்பிகாமி பூர்பவசோபிதிரம் தப்பையாமி தப்பியாமி தற்பிகாமி ஷர்பான் நாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தற்பகாமீர் தட்டில் கூர்ச்சம் ரெண்டு கட்டப்பில் தர்பை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் வளதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சிட்டு கட்டவரல் திரும்பி பிடிச்சிக்கோங்க எல் இல்லைன்னா கட்டவரளால் எல்லை தொட்டுக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் பிதுஹோ கோத்திரம் அப்பா பேர் பசுரூபியம் தற்பையாமி தற்பையாமி தற்பையாமீர் பிதாமக ஐய அப்பாவோட அப்பா பேர் ருத்ரூபியம் தற்பையாமி தற்பையாமி தற்பயாமி பிரபிதாமக ജയ ജയ്യ അവങ്കപ്പ ആദിത്യസ്വരൂപം തർപ്പയാമി തർപ്പയാമി തർപ്പമി മാ അമ്മ ഇല്ലാത മാത്രം ഗോത്രം അമ്മ പേര് തർപ്പയാമി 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 പിതാമഹി അമ്യ ருதிரூபீம் தர்ப்பமி தர்ப்பமி தர்ப்பாமி பிரபா ஜேஜமிய அவங்கமியா ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பமி தற்பீர் தாய் மாமாத்திரம் மேனமா தாத்தாப்பேரு அம்மாவுடைய அப்பா பேரு ஸ்வாதர்ம தப்பையா தற்பாமி மாதஸ் பிதா அவங்க रुद्रा रूपे इधर पैयामी इधर प्रपितामह इधर पैयामी तर्पयामि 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 अबंगपा मातामह पाटि इधर अम्मा उड़िया अम्मा तर्पयामि पैयामी इधर पैयामी इधर पैयामी தற்பயாமி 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 மாத்திரஸ பிரபிதாமிகி அவங்க மாமியார் தற்பயாமி தற்பயாமி மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாவே இருக்கட்டும் எப்பையும் யார் யார் பேரடலான்னு சொல்லுவேலோ அதாவது சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அக்கா பாவா மாமனார் மாமியார் மச்சனை யார் இல்லையோ இறந்து போறவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க சுவாமி தற்பயாமி அப்படி தொடர்ந்து தண்ணி வச்சுக்கோங்க ஷகிம் தற்பயாமி குரும் தர்ப்பயாமி ஆச்சாரியம் தற்பயாமி வம்சஸ சர்வேகாரணமித்ரம் வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தற்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி கையில் எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கெண்ண தரைச்சுக்கோங்க ஏகே தாஸ்மா குலே தே தேகிரண்டந்தோ மயாதத்தம் நிஷ்பேட்டியோதகம் பூனலை பலதகை புறம் மாற்றிக்கோங்க கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற குறிச்சத்தை முடிச்சு ஊற்று போட்டுருங்க भवित्रम् कुछमिसुज्जया हा क्षेमाय पुनरारावनाय रामनायकारं पंडे कासुम गुगांगंगा अयोधी मणिकर्णिका अयोध्या मधुरा माया काशी कांची अमंडिकार प्रियंधारे शपथेदेव मोक्षधायुका किति भ्रवण दत्तम् काशीवान चपलं लबेत अहम् काशी करिष्यामि गंगातो यति दिष्टाची எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்தந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும் யா தான் சாபா ஜன்மா தானு தான பிரதீ பிரதட்சண பத்தே பதே பகம் பாபர்மாண பபாத்மா பவா திராஹிவான் திருதயா தேவா சரணாந்த அந்நாச்சம் நாஸ்தி தமையம் மம துணிய மகேஸ்வரா